வீட்டில் எந்த காயும் இல்லைன்னா, வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குன்னா இந்த குருமாவை ட்ரை பண்ணலாம். சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். மிக்சர் ஜாரில் அரை மூடி தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட பத்து சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகா, பன்னெண்டு பல் பூண்டு, பத்து முந்திரி பருப்பு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, நட்சத்திர சோம்பு எல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனேயே நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரையும் வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு பிறகு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இதை ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கி விட்டால் போதும். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளியோட இந்த பேஸ்ட்டை நல்லா கலந்த பிறகு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நம்ம குருமாவுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு குக்கரை மூடி ரெண்டு விசில் மட்டும் வச்சா போதும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்ம டேஸ்டான கம கம வாசனையோட சிம்பிளாக ஒரு குருமா ரெடி ஆகிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.